நம்ம ஊரை சுற்றி நிறைய பெரிய கோவில்களை பார்த்துருப்போம். ஆனால் திருத்துறைப்பூண்டியில் பெரிய கோவில் அப்படின்னா இந்த ஒரு கோவிலை தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது அவ்வளோ பெரிய கோவிலாக திருத்துறைப்பூண்டியில் இருக்கும். இந்த கோவிலோட பேர் பிறவி மருதீஸ்வரர் அப்படின்னு ஈசனை சொல்கிறாங்க. இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கான முதல் கோவிலாகவும் பரிகார கோவிலாகவும் இருக்குது. இப்போ வரைக்குமே உள்ளார நிறைய விஷயங்கள் வேறுபட்டும் இருக்குது. அது எல்லாத்தையுமே வரிசையாக இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலுக்குன்னு நிறைய வரலாறுகள் சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலோட ஒவ்வொரு சிற்பத்தையும் நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ அழகாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நீங்கள் உள்ளார போகும்போது ஈசனுக்கு வலதுபுறத்தில் நீங்கள் திரும்பும்போது முருகருக்கு பக்கத்தில் ஒரு சிற்பம் இருக்கும். அந்த சிற்பத்தில் ரொம்ப வித்தியாசமான காட்சியாக இருக்கும். என்ன காட்சி அப்படின்னு நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா, அந்த அம்பாலோட கையில் வச்சிருக்கிறது முருகப்பெருமான். இதுக்கு கீழே மிதிச்சிட்டு இருப்பாங்க ஒருத்தவங்கள. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து யானை. யானையோட தோலை பிளந்து கையில் வச்சுருப்பாங்க. அந்த அம்பாள் பார்க்குறதுக்குலே அவ்வளோ அழகாக தான் காட்சி தருவாங்க. ஆனால் பயங்கரமாக இருக்கும் அந்த தோற்றம். அதை மாதிரி நிறைய அம்பாள் சிலைகள் இங்கே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த கோவிலில் நிறையா பரிகாரம் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போ போனாலுமே அங்கே நவகிரகங்களுக்கு பக்கத்தில் பரிகார யாகம்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக அந்த கோவிலில் ஒவ்வொரு சிற்பத்திலேருந்தும் ஒவ்வொரு விஷயத்துலேருந்தும் அழகாக இருக்கும். ஈசன் பார்க்க ரெண்டு கண்ணு பார்த்தாது அப்படின்னே சொல்லலாம். இங்கே நிறையா பாடல்களும் பாடியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பெரிய கோவிலும் இந்த திருத்துறைப்பூண்டி பிறவி மருதீஸ்வரர் கோவிலும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கு அப்படின்றது சமீபமாக இப்போ ஏப்ரல் மாதத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோவில் ரொம்பவுமே பழங்கால கோவில். முழுக்க முழுக்க கல்வெட்டுக்கள், சிற்பங்கள் அப்படின்னு இருக்கு. ஆனால் கல்வெட்டுக்கள் அங்கங்கே தான் காணப்படும். முழுக்க முழுக்க கருங்கற்களாலே கட்டப்பட்டது தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு வரலாறாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய புராண கதைகளை தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மனைவி தன்னோட கணவன் இறந்த நிலையில் கணவனை உயிர்ப்பித்து தர சொல்லி இங்கே ஈசன்ட்ட சொன்னதாகவும், ஈசன் அந்த பொண்ணோட கணவருக்கு மறுபிறவி கொடுத்ததுனாலையும் இங்கே உள்ள ஈசனுக்கு பிறவி மருதீஸ்வரர் அப்படின்ற பேர் உண்டு. இது ஒருத்தவங்களோட கதையில் வரல, ரெண்டு பேர் இங்கே அதை மாதிரி பண்ணி தன்னோட கணவரோட உயிரை திரும்ப வாங்கிட்டு போயிருக்காங்க. அதனாலேயே இந்த கோவிலில் நிறைய பேர் குடும்பத்தோட ஜோடி ஜோடியாக வந்து கும்பிடுவாங்க. அதுக்கு இந்த கோவில் பேர் போனது அப்படின்னே சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே இந்த கோவில் குளத்தில் நீராடி சாமி கும்பிட்றதுனால, ஏதோ பரிகாரம் பண்ணுறதுனால மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப பெரிய கோவில் இல்லையா, அதனால் இந்த கோவிலில் சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக நுணுக்கமாக வடிவமைச்சிருப்பாங்க. அம்பாளுக்குன்னு தனி சன்னதியும் உண்டு. அந்த சன்னதி பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு இடத்துல போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் போகும்போது அந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம தாராசுரத்தில் பார்ப்போம்ல, அதை மாதிரி அமைப்பில் அந்த கோவில் பள்ளத்தில் இருக்கும். ரொம்ப அழகாக அங்கே தெரியும் அந்த கோவிலோட அமைப்பு. பக்கத்தில் முருகப்பெருமான் அங்கேயும் இருப்பார், இங்கேயும் பக்கத்தில் முருகப்பெருமான் இருப்பார். அதாவது சிவபெருமானுக்கு பக்கத்துலேயும் முருகப்பெருமான் இருப்பார், அங்கே அம்பாளுக்கு பக்கத்துலேயும் முருகப்பெருமான் இருப்பார்.
அது கூடவே இங்கே இன்னொரு சிவலிங்கத்தையும் பார்க்கலாம். அவரோட பேர் என்ன அப்படின்னா வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பின்னாடி இன்னொரு காட்சியில் சட்டநாதரையும் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகான காட்சியில் இந்த கோவில் முழுக்க முழுக்க நிறைய சிற்பங்களோட இப்பயுமே இந்த கோவில் பிரதிபலிச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த திருத்துறைப்பூண்டிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா எந்த மாதிரியான பஸ்ஸில் ஏறணும் அப்படின்னா கும்பகோணத்துலேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு பேருந்து கிடையாது. ஆனால் தஞ்சாவூர்லேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு பேருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திருவாரூர்லேருந்து நிறைய பேருந்து இருக்குது. அது கூடவே திருத்துறைப்பூண்டிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா மன்னார்குடியிலேருந்தும் திருத்துறைப்பூண்டிக்கு போகலாம். ஏன்னா இந்த பஸ்லாம் திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்டில் நின்றுச்சு. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வழியாலாம் வந்தால் இந்த ஊருக்கு வந்துடலாம். இந்த ஊரில் வந்து பெரிய கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோவிலை தான் சொல்லுவாங்க. நீங்கள் கரெக்டாக வந்துடலாம். இந்த கோவிலுக்கு அப்புறம் நீங்கள் இங்கே பார்க்குறதுக்கு வேறு இடமே இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. இதுக்கு பக்கத்துலேயே இன்னும் 2 கோவில் இருக்குது. ஒன்று ராமர் கோவில், இன்னொன்று ஆஞ்சநேயர் கோவில், இன்னொன்று இப்போ சமீப காலமாக கட்டின, சமீப காலத்துக்கு முன்னாடி கட்டின ஆறுபடை முருகர் கோவிலும் இங்கே இருக்குது. ரொம்ப அழகான காட்சியில் தான் இந்த எல்லா கோவிலுமே இருக்கும். ஒரு நாள் போதும் இந்த எல்லா கோவிலுமே நம்ம பார்த்துடலாம். உள்ளார நம்ம நிறைய கோபுரங்களை பார்க்கலாம். வெளியில பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முசுகுந்தர் வெளியில நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். அதாவது ஆஞ்சநேயர் முக பாவனையில் ஒரு மனுஷ ரூபத்தில் ஒரு குரங்கு முக பாவனை இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க முசுகுந்தர்னு. அந்த முசுகுந்தரை இந்த கோவிலோட வெளிப்புறத்தில் நம்ம பார்க்கலாம். வெளிப்புற விமானத்தில் நாம் முசுகுந்தரையே பார்க்கலாம். அந்த காலத்துக்கு பழமையான ஈசன் இங்கே இருக்காரு அப்படின்றதையும் நம்ம நினச்சோன்னா இந்த கோவில் 5 வருஷம் பழமையானதாக இருக்கும். ஆனால் இந்த கோவில் இப்போ இங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 3 வருஷம் 2 வருஷம் பழமையான கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தலை விருட்சமாக இந்த வில்வ மரத்தை தான் சொல்கிறாங்க. இந்த வில்வத்தைக்காக இவங்க வச்சிருக்க போர்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வத்தை எப்பெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, வில்வத்தை எப்போ வேணாலும் பூஜிக்கலாம், அதை மாதிரி பூஜித்ததுக்கு அப்புறமும் திரும்பவும் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வில்வேலையை வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனையே திரும்பவும் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு வில்வேலைக்கு சக்தி உண்டு அப்படின்றாங்க. இந்த வில்வேலையை திங்கக்கிழமையில பிரதோஷத்தன்னைக்கெல்லாம் பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே இந்த வில்வத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருத்துறைப்பூண்டியில் இந்த பிறவி மருதீஸ்வரர் கோவில் மிகவும் முக்கியமான கோவிலாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா பார்த்துட்டு வந்துருங்க. இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு முக்கியமான கோவிலாக இருக்குது. அப்படி என்ன அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இங்கே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த நட்சத்திரத்தில் இங்கே வந்தால் அவங்களுக்கு ரொம்பவுமே நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி நான் இருக்கும்போதே நிறைய பேர் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க முக்கியமாக வர வேண்டிய கோவிலாக இந்த கோவிலை சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்ததுக்கப்புறம் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டதாகவும் இதுக்கு முன்னாடி வந்தவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருப்பாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கே திறந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் 12 மணிக்கு மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் 4 மணிக்கு திறந்து 8:30 மணிக்கு மூடிடுவாங்க. இந்த கோவில் எப்பெல்லாம் விசேஷமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி, சிவனுக்கு உகந்த வேலைகள் எல்லாம் விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நீங்கள் வெளியில் நந்தி பகவான் இருப்பார், அவரை பார்க்க மறந்துடவே மறந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா அவர் போகும்போது தெரிய மாட்டார். கீழே பாதாளத்தில் இருக்கிற மாதிரி கீழே போய் பார்த்துட்டு வரணும். ரொம்ப அழகாக இருப்பார். போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. இதை மாதிரி இன்னொரு கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.